என்னத்த சாப்பாடு?
என்ன சாப்பாடு செய்யறதுன்னே தெரிய மாட்டேங்குது. சாப்பாடு தான் என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இந்தா
அது முளைக்கிற கிடக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் இதை எடுத்து வந்தீங்களா?
அரிசி பருப்பு.
இப்போ எவ்வளோ எடுத்துருக்கீங்க சொல்லுங்கள்?
இது முளைக்கட்டின பயிர் 1 200 எடுத்திருக்கேன்.
1 200. அரிசி அரிசி 4 கிலோ, முளைக்கட்டின பயிர் 1 200.
அரிசி 4 கிலோ. ம்,
இது
பொங்கல்
1 200.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் ப்ரீ மிக்ஸ்.
ப்ரீமிக்ஸ்.
இது வந்து டோட்டலாக இப்போ 2 பேருக்கு கொடுக்க போகிற.
ஆமாம், 3 கிலோ ஒன்று கொடுக்கணும், இன்னொருத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஏன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு பொங்கல் வச்சு ஒரு கிலோ வாங்கினாங்க உங்களுக்கு. வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க எப்படி இந்த பொங்கலே வைக்கலையாம். அந்த நம்ம கலந்து கொடுத்துருக்கோம்ல, அது வந்து மிளகெல்லாம் முழுசு முழுசாக போட்டிருந்தேன். நான் ட்ரையாக வச்சுட்டு மிளகெல்லாம் முழுசாக போட்டிருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, வீடியோ பார்த்துட்டு சொன்னாங்க, வாங்காதுக்கு முன்னாடியே லைட்டாக மிளகை தட்டிட்டு போடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லைட்டாக அந்த உரலில் போட்டு ஒன்று பாதியமாக தட்டிட்டு போட்டிருந்தேன். ஒன்று முழுசு ஒன்று பாதியமாக இருக்கும், அந்த மாதிரி தட்டிட்டு போட்டிருந்தேன். அதை 1 கிலோ வாங்கியிருந்தாங்க அவங்க. திருப்பி 1 கிலோ வாங்கியிருந்தாங்க. வாங்கி அந்த கலந்து கொடுத்த அந்த மிக்சிங் பண்ணி கொடுத்துருக்கோம்னா, கலந்து கொடுத்துருக்கோம்ல, அதை அள்ளி பார்த்துட்டேன், நல்லா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி உடனே வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பொங்கல் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அடாடாடா அவ்வளோ அருமையாக இருக்குமா, எனக்கு இந்த 2 கிலோ ரெடி பண்ணி போட்டு விட்ருங்கன்னாங்க. அவங்களுக்கு 2 கிலோ, இந்த மன்னார்குடிக்கு ஒரு 3 கிலோ, மொத்தமாக இது 5 கிலோ இருக்கும்ல கையில்?
இருக்கும் இருக்கும்.
5 கிலோ இருக்கும்.
மற்ற ஜாமான்லாம் சேர்க்கணும்ல, மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு.
மிளகு ஜீரகம் இதெல்லாம் சேர்க்கணும்ல, முந்திரி இதெல்லாம் சேர்க்கணும் இருக்கும்.
ஆமாம்.
அதனால் இப்போ இதை நல்லா ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லைங்க, அப்படியே கழுவிட்டு நிழலில் உணர்த்துறது தான். வீட்டுக்குள்ளே ஃபேனை போட்டு ஃபேனுக்கு கீழே நல்லா ஒரு வெள்ளை காட்டன் துணியை விரித்து போட்டு காய வச்சுட்டோம்னா, தனித்தனியாக காய வச்சுட்டோம்னா அப்புறமா நல்லா காய்ஞ்சதுக்கு பிற்பாடு கையில் அள்ளி பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்தோடனே அள்ளி லைட்டாக பொரிய விட்டுறாமல் லைட்டாக வறுத்துட்டு தனித்தனியாக வறுத்துட்டு ஒன்றா கொட்டி கலந்துக்கணும். மற்றபடி என்ன ஜாமான் போடணும் அதெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வாங்குறவங்க சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னால் தான் நம்ம மறுபடி மறுபடி செய்யறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்யறதுக்கு பிடிக்குது.
அப்புறம் நிறைய ரெசிபி சொல்லியிருக்காங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கணும். மோர் மிளகா, மோர் குழம்பு மிக்ஸு, அப்புறம் பஜ்ஜி மிக்ஸு, அதெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க.
அது வேறு சொல்லியிருக்காங்க ஒன்று ஒன்றா. ஆமாம், இதுவுமே நான் இப்போ தான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன் இந்த பொங்கல் ரெடிமேடு பொங்கல். இது வந்து இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா இப்போ ஒரு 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 மாதத்துக்குள்ளே சொன்னாங்க, ஒரு 15 நாள் இருக்கும் அதுக்குள்ளே சொன்னாங்க, இது மாதிரி செஞ்சு போடுங்களேன் நல்லாயிருக்கும், ஃபஸ்ட்டு செஞ்சு எனக்கு கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்கள் அப்புறமா வெளியில் கொடுக்கலான்னாங்க. அதே மாதிரி செஞ்சு அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு 1 கிலோ கொடுத்துட்டேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அருமையாக இருக்குது செய்யுங்கன்னாங்க. இப்போ இது நல்லாவே போயிட்டுருக்குங்க. நேரம் பற்ற மாட்டேங்குதுங்க நமக்கு. நானும் கையில தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க ஏதாவது எடுக்க கொடுக்க வாங்கிட்டு வர இது செய்வாங்க. அவ்வளோதான். நம்ம ஆளெல்லாம் வச்சுக்கலையா, நம்ம ஆளெல்லாம் போடாமல், எனக்கு ஆள் போட்டாலும் எனக்கு செட் ஆகாது. ஏன்னா நானே செய்யணும், என் கைப்பட பார்த்து பார்த்து நான் செய்யணும். அதனால் ஆளெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க.
நானும் கையிலுமே முடிஞ்சதை செஞ்சு அன்னன்னைக்கு போட்டுடுறோம்ல. அதனால எங்களுக்கு பெட்டியாக இருந்தாலுமே அன்னன்னைக்கு போட்டுருவோம். 2 பெட்டியாக இருந்தாலும் அன்னைக்கு போட்டுருவோம். ஒரு பெட்டியாக இருந்தாலும் அன்னைக்கு போட்டு விட்ருவோம், சேர விட மாட்டோம்.
சேராது ரொம்ப. ஆமா.
அது மாதிரி பலகாரமும் குறைச்சலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 கிலோ, சீப்பு முறுக்கு 2 கிலோ, அது 1 கிலோ, இது 1 கிலோ, இப்படி ஒரு 4 கிலோ 5 கிலோ வரும். அதை நாங்கள் காலையிலேயே உட்காந்து செஞ்சுருவோம்.
1/2 கிலோவா இருந்தாலும் அன்னன்னைக்கு செஞ்சிடுறது தான்.
செஞ்சிடுறது தான். அதனால எங்களுக்கு இப்போயே இன்றைக்கி 3 கிலோ சீப்பு முறுக்கு செய்யணும் போல இருக்குது. அது அப்புறம் முறுக்கு கொஞ்சம் செய்யணும், தட்டை கொஞ்சம் செய்யணும். எல்லாத்தையும் இன்றைக்கி வியாழக்கிழமைன்னு வீடு வாசல்லாம் கொஞ்சம் தொடச்சிக்கிட்டு வந்தேன், விட்டுட்டாங்க. அது நாளை காலையில் செஞ்சு தான் நாளைக்கு மதியானம் தான் பெட்டி போட்டு விடணும். இப்போ இன்றைக்கி என்ன பலகாரம் செய்யறது விட்டுருக்கேன்னா, இது ஊற வச்சு நம்ம ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து இன்னொன்று வாங்க, இன்னொன்று வந்து பச்சரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா ஒரு 2-3 நேரம் ஊற வச்சு நல்லா ஒரு 4-5 கழுவு கழுவிட்டு அப்புறமா நம்ம ஈர துணியில் போட்டு லைட்டாக, காஞ்ச துணியில் போட்டு லைட்டாக உணர்த்திட்டு நம்ம திருவையில் போய் இடிச்சுக்கிட்டு வந்து இடியப்ப மாவு ரெடி பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஒரு 10 கிலோ பச்சரிசி ஊறிக்கிட்டு இருக்குங்க. அதனால் இதையும் செஞ்சுக்கிட்டு பலகாரமும் செஞ்சுக்கிட்டு அது செட் ஆகாது. ஏதாவது ஒன்று தான் செய்யலாம். இதை அவிச்சு கொட்டணுங்களா, அதுக்காக இது லேட் ஆகிடும், நம்ம சமைக்கணும் வேறு. அதனால் இன்றைக்கி பலகாரம்ன்றதை விட்டாச்சு. இப்போ வாங்க போய் நம்ம வீட்டில் இன்றைக்கி வியாழக்கிழமை என்ன சாப்பாடு செய்யுதுன்னு பார்க்கலாம்.
எதுக்கு புளி குழம்புக்கா?
இது புளிக்குழம்பு வைப்போம்னு 10 வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் உரிக்கணும்.
ம்.
அதுக்குள்ளே மாமா அரிசியை கொண்டு வந்தாப்புலையா ஊற வைக்க, அதை ஊற வைக்க போயிட்டேன். இந்த தண்டு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கீரையில் உள்ள தண்டு இது புளிக்குழம்பு வைப்போமா, இல்லை இதை பைத்தம்பருப்பு போட்டு கிடஞ்சிட்டு வேறு ஏதாவது தொட்டுக்க செஞ்சுட்டு இதை நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாம்பார் வைப்போம்ல அதில் சேர்த்துக்குவோமான்னு இப்போ டவுட்டில் நிற்கிறேன்.
கீரை கூட்டா வச்சுருங்க.
பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு வச்சுட்டா நீங்களாம் நல்லா சாப்பிட்டுக்குவீங்க.
<laughs> ஆமா.
சரி கூட்டு வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் போட்டு கூட்டு வச்சுட்டு இதை அள்ளி வச்சுட்டேன்னா நாளைக்கு சாம்பாருக்குள்ளே போட்டுக்குவோமா?
சாம்பார்ல போட்டுக்கலாம்.
சரி வாங்க போய் பைத்தம்பருப்பெல்லாம் ஊற வச்சு அரிசி ஊற வச்சு அதை கழுவி காய வைப்போம். காய வச்சுட்டு அப்புறமா என்ன சமைக்கிறேன்னு பார்ப்போம். சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் வந்து நம்ம ஊற வச்சு கழுவுனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவுனோம்னா இதில் ஒவ்வொரு தோல் இருக்குது பாருங்கள், அந்த தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். இது நம்ம ஊற வைக்காமல் கழுவி எடுத்துகிட்டு வந்துருக்கேனா, அதனால 1-2 தோல் இருக்க தான் செய்யும். அது ஒன்றும் செய்யாதுங்க, தோல் நல்லது தான். அது நம்ம வேக வச்சு சாப்பிட்றோம், முளை கட்டி சாப்பிட்றோம், தோலோடு தானே சாப்பிட்றோம். அதனால் ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறேன்ல, வாங்குற நீங்கள் அது தோல் இருக்குன்னு சொல்லுவீங்க, அதனால் முன்னாடியே நான் சொல்லிடுறேன்.
இல்ல காய வச்சாலும் அதுல போயிடுது கொஞ்சம் கொஞ்சம் கலண்டு.
ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இப்போ போயிடும்.
ம்.
இதை கொண்டு போய் ஒரு காடா துணி எடுத்து கையில் அதில் காய வை, நல்லா வடிகட்டி தரேன்.
ஆ.
ஒரு இது கூட வடிகட்டி கொடுங்க. சூப்பராக என்ன குழம்பு வைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசனை பண்ணி இந்த பருப்பை போட்டு, பாசி பருப்பு நம்ம வீட்டில் முளை கட்டின பயிர் இருக்கா, அதை போட்டு கீரை, சின்ன வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, போட்டு நல்லா 2-3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டு நல்லா பிடிச்சி கெட்டஞ்சு விட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டேன். 2 பட்டை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து கொட்டிட்டேன். சூப்பரான கூட்டு ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம கல்யாண காரப்படியெல்லாம் சாப்பிட்ருப்போம். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாட்டுக்கு குழம்பு ரெடியாக இருக்குது. தொட்டுக்க பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் போட்டுக்க ஜவ்வரிசி வத்தல், கிள்ளு வத்தல், அப்புறம் கொத்தரங்காய் வத்தல், அப்புறம் நீட்டை வத்தல். இதில் கொஞ்சம் கொஞ்சம் பொரிச்சு வச்சுக்கிட்டு அப்புறம் மாம்பழம் இருக்குது தொட்டுக்கிட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளான சாப்பாட்டோட முடிச்சாச்சு. ஏன்னா மாவை வச்சு கொட்ட போகிறாங்க, இடியப்ப மாவு. வாங்க இடிச்சிட்டு அதையும் இடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க பார்ப்போம். இந்த வாழை இலை வைக்கிறோம்ல கையில், அது வச்சு வச்சு அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுது, கரை மாதிரி ஆகிடுது.
ம்.
இந்த மாதிரி இலைய வச்சுருவாங்க. துணியை காட்டன் துணி அந்த மாதிரி நினச்சிட்டு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி இலைய வச்சுட்டு அள்ளி வச்சு அவிச்சோம்னா, அவிச்சு இலையில இங்கே இதில் பார்த்தோம்னா துக்குனி கூட ஒட்டி இருக்காதுங்க. நம்ம சும்மாவே நம்ம துணியில் வச்சு அவிச்சோம்னா துணியில் பாதி ஒட்டிக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி வாழை இலை வச்சு அவிக்கையில் கம்ப்ளீட்டாக ஒட்டே. இடியப்ப மாவு இந்த மாதிரி ஈரமாக இருக்கையிலேயே அள்ளி வச்சு அவிச்சுக்கணும். ஏன்னா மாவு அளந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அளந்து போயினா உணர்ந்து போயிடும், அதுக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. நான் இப்போ மாவு அங்கே இடிச்சுக்கிட்டு வரையிலேயே இட்லி பானை வச்சு தண்ணியை வச்சு எரிச்சு விட்ருவேன். இதை அவிச்சு கொட்டுறதுக்காகவே மணி 12 ஆயிட்டுங்க. அதனால் இன்றைக்கி எதுவுமே நம்ம சமையலை பெருசாக செய்யலை. அவிச்சிட்டு காமிப்போங்க கையில்.
ம்.
வெயில் ஓவர் வெயிலாக இருக்குங்க. இடியப்ப மாவை வச்சு கொட்டிக்கிட்டு இருக்கேன்னா வெயிலில் நிற்கவே முடியல. அதனால் ஃபேனை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துட்டேன். கூட்டு வச்சேன்னு சொன்னா தொட்டுக்க பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் நம்ம வீட்டில் போட்ட வத்தல் வடை தான் போட்டு வச்சுருக்கேன். கிள்ளு வத்தல், நீட்டை வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மோர் மிளகா. இந்த கிள்ளு வத்தலெல்லாம் நம்மள்ட்ட வாங்குறாங்கல்ல, அவங்க பொரித்து அப்படியே தட்டில் வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. கையில் என்கிட்ட காம்பாவில் இந்த வத்தல் எல்லாமே எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இதை நல்லா அள்ளி போட்டு 2-3 ஒரு 10 இது போடலாம். போட்டு நல்லா பொரிச்சிட்டு டக்கு டக்குன்னு எடுத்துடணுங்க. நீங்கள் இப்படி இருக்கா பாருங்கள், நீங்கள் காமிக்கிறது இப்படியெல்லாம் இருக்காது. ஏன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே சிகப்பு சிவப்பாக இருக்குது. அதை என்ன செஞ்சிருந்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகி அதில் போட்டு நல்லா அதை கிண்டுறன்ட்டு அப்படியே ஒரு மாதிரி சிவப்பு சிவப்பாக தான் எனக்கு ஃபோட்டோலாம் வர்ற ஃபோட்டோ எல்லாமே வரும். நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அள்ளி போட்டு 2 கிண்டு நல்லா பரட்டு பரட்டு பரட்டுன்னு அப்படியே பரட்டினீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். எடுத்து சாப்பிட்லாங்க. அப்படி பொற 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 பொறன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நீட்டை வத்தல் பாருங்கள். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ண வத்தல் வடகம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் தொட்டுக்க. அப்புறம் தயிர் இருக்குது. இன்றைக்கி சாப்பாடு இவ்வளோ தாங்க. உங்கள் வீட்டிலலாம் சாப்பாடு என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இப்போ கரண்டு போச்சு. அவ்வளோதாங்க. எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு நான் போய் இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு அவிச்சு பாதி அவிச்சு கொட்டிட்டு நான் பாதி இருக்குது, அதையும் அவிச்சு கொட்டிட்டு வந்து சாப்பிடையில பார்க்கலாம். மாம்பழம் வேறு இருக்குல்ல கையில், தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
ஆமா.
என்ன கீரை கூட்டெல்லாம் வச்சுட்டு தண்ணி ஊற்றி சாப்பிட்றேன்னு தானே பார்க்குறீங்க. நமக்கு வந்து அந்த கீரை கூட்டு இதெல்லாம் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காதுங்க. இது வந்து கையிலலாம் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் பையனும் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க எல்லாருமே, அவங்க 3 பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து அந்த கூட்டு அதெல்லாம் பிடிக்காது. அதனால் நான் தண்ணியில் போட்டு நல்லா தயிர் போட்டு மோர் மிளகா தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறேங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி நம்ம வீட்டில் இப்போ காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கோங்க. பாய்.